இப்போ நமக்கு என்ன பிரச்சனை நீ பார்த்தோன்னா, இந்த மனது ஒன்று தான் பிரச்சனை. மற்ற பிரச்சனைகள்லாம் பிரச்சனையே இல்லை. இப்போ நமக்கு எத்தனையோ வேலைகள் இருக்குது. எல்லா வேலைகளையுமே நாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவங்கள்ட்ட கூட ஒப்படைச்சிடலாம். நீங்கள் அந்த எனக்கு பதிலாக இது நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் நம்ம மனசில் உள்ள பிரச்சனையை மட்டும் என்னுடைய மனப்பிரச்சனை நீங்கள் சரி பண்ணுங்கன்னு யார்ட்டையும் கொடுக்க முடியாது. அந்த மனசில் உள்ள பிரச்சனை நாம் தான் சரி பண்ணணும். இப்போ இந்த மனதில் உள்ள பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுங்கிறது தான் நம்முடைய இந்த ஞான வகுப்பினுடைய நோக்கமே. இப்போ இந்த சேர் இருக்குது, ஒரு திடப்பொருளான ஒரு சேர். நீங்கள் ஒரு வருஷம் கழித்து இந்த சேரை பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த சேரில் மாற்றங்கள் இருக்குது. இது எல்லாமே அணுக்களால் ஆக்கப்பட்டது தான். அந்த அணுக்களில் மாற்றம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வெளிப்படையாக தெரியாது. இப்போ நான் என்னைய பார்க்குறீங்க, ஒரு வருஷம் கழித்து என்னைய பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நான் இப்படி இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் பாடியிலையும் மாற்றம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த இந்த சேரில் இருக்கிற மாற்றத்தை விட இந்த உடலில் இருக்க மாற்றம் கொஞ்சம் வேகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இது அது மனசுலையும் மாற்றம் இருக்குது. இந்த மனசில் உள்ள மாற்றம் எப்படி இருக்குன்னு சொன்னால், அது எவ்வளோ வேகத்தில் இருக்குன்னு சொன்னால் ஒளியின் வேகத்தில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் ஒரு ஒரு வினாடிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடிட்டுருக்கு. அவ்வளோ ஸ்பீடாக போகும்பொழுது தான் அது ஏதோ நமக்கு சில இமேஜஸை காட்டிக்கிட்டு இருக்குது. அங்கே ஒரு நல்ல நிலை நீட்டு சொல்லி ஏற்படுத்துறது தான் அது கஷ்டம். அதுவாக என்ன நிலை ஏற்பட்டாலும் சரின்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்குது. அங்கே பெர்மனண்ட்டான்னுட்டு சொல்லி ஒரு நிலையை நம்ம எதிர்பார்க்குறதே தப்பு. ஏன்னா ஒரு காலத்தில் நாங்கள் அப்படி தான் எதிர்பார்த்தோம், ஞான நிலைன்னுட்டு ஒரு ஏதோ ஒரு பெரிய நிலை, ஒரு அப்போ ஆனந்தமான நிலைன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தது தான் மிஸ்டேக். அது இங்கே நம்ம ஒரு மாற்றம் பண்ணல, அதுவாகவே ஓடிட்டுருக்க அவ்வளோதான். இந்த மனசை பொறுத்தளவில் அது அதுவாக இயங்குறதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தா போதும். நாம் என்ன பண்ணிடுறோம், நம்ம நல்லா வச்சுக்கணுங்கிற முயற்சி தான் நமக்கு இடைஞ்சலாக இருக்குது. நீங்கள் உங்களை இயற்கைக்கு விட்டுருங்க, உங்கள் மனோ இயக்கத்தை முழுசும் இயற்கைக்கு விட்டுருங்க, அவ்வளோ. உடல் இயக்கத்தை கூட நீங்கள் முயற்சி அட்டன் பண்ணுங்கள், வேறு வேலைகள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். இந்த மனோ இயக்கத்தை மட்டும் அதை அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். அது அது போக்கில் விட்டுருங்க, அது எப்படி வேணாலும் அது இஷ்டப்படி நடக்கட்டும்.
அந்த காலத்தில் சும்மா இருன்னுட்டு சொல்கிறது காரணமே இதுதான். மனசை பொறுத்தளவு சும்மா தான் இருக்கணும். அங்கே ஒரு வேலையே இல்லை. நம்ம என்ன வேலை செஞ்சாலும் தப்பு தான். அது ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு ஆற்று ஓடக்கூடிய ஆற்றுக்குள்ளே கை விட்டால் என்ன ஆகும்? நெல்லுன்னு கை விட்டாலும் சரி, ஓடுன்னு சொல்லி கை விட்டாலும் சரி, ஓடக்கூடிய ஆற்றுக்குள்ளே கை விட்டிங்கன்னா உங்கள் கை கையை சுற்றி தண்ணி சுழல ஆரம்பிச்சிடும். அந்த சுழலை அப்புறப்படுத்துறதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. கையை எடுத்துகிட்டா போதும், தன்னால் சுழலாம் அடிச்சுட்டு போயிடும். அதனால் சைக்கலாஜிக்கலாக நம்ம மனோ ரீதியாக மனோ இயக்கத்தில் நமக்கு ஒரு வேலையுமே இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும். அங்கே நம்மளை சரிப்படுத்துறது ஒரு நல்ல நிலையில் வச்சுக்கிட்டதுங்கிறது தான் தப்பான முயற்சி. அப்போ நம்ம தப்பை செய்யக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். சரியாக செய்கிறதுக்குன்னுட்டு அங்கே ஒரு இடமே கிடையாது. அங்கே சைக்கலாஜிக்கலாக பொறுத்தளவில், மன இயக்கத்தை பொறுத்தளவில் ஒரு சரியான வேலைன்னு சொல்லி ஒரு வேலையுமே கிடையாது. என்ன வேலை பண்ணாலும் தப்பான வேலை தான். நல்லா வச்சுக்கிடணுங்கிற வேலை கூட தப்பான வேலை தான். அதை இயற்கைக்கு விட்டுறணும். அங்கே ஒரு வேலையும் இல்லை. நீங்கள் உங்களை கம்ப்ளீட்டாக விட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான். பக்தியில் வந்து சரணாகதின்னு சொல்லுவாங்க, எல்லாம் அவன் செயலுங்கிறது. அது வந்து சைக்கலாஜிக்கலாக தான் அந்த சரணாகதிங்கிறது கரெக்டு. உங்களுக்கு எந்த வேலையை எடுத்தாலும் தப்பாயிரும். உங்கள் எந்த வேலையை நீங்கள் முயற்சி பண்ணாலும் தப்பு தான். அது அது போக்கில் இயற்கையாக இயங்கணும், அவ்வளோதான். நீங்களாக பிளான் பண்ணி செய்கிறது வைக்கிறது இது எல்லாத்தையும் வந்து உங்கள் வேலைகள் அலுவல்கள் எத்தனை அலுவல்கள் இருக்குது, அந்த அலுவல்களில் பாருங்கள். அதனால் எல்லாத்துலேயுமே தானாக இயங்குற பகுதி எது, நாமளாக இயங்க இயங்கி செயல்பட வேண்டிய பகுதி எதுன்னு சொல்லி நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிட்டா போதும். அதான் அகம் புறம்னுட்டு பிரிச்சுக்கிட்டோம். அந்த அகம்னா என்ன, புறம்னா என்ன. அகத்தை பொறுத்தளவில் நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம சிந்தனைகள் ஏற்படுது, நிறைய எமோஷன்ஸ் வருது, நினைவுகள், உணர்ச்சிகள், உணர்வுகள், இதெல்லாமே சேர்ந்ததெல்லாம் அகம். நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் புறம். இந்த இந்த அகங்கிறதுடைய டோட்டாலிட்டி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், இவ எல்லாம் நம்ம நான்கிற அம்சத்தில் எல்லாமே மடங்கிடுது. ஒரு மூட்டையை கட்டணும்னு சொன்னால் சிந்தனை, உணர்வு, உணர்ச்சி, உணர்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து அந்த அகத்தினுடைய மொத்த அம்சம்தான் வந்து நான். அதனால தான் நம்ம சாஸ்திரங்கள் வந்து நம்முடைய எமோஷன்ஸ் எல்லாத்தையும் அகங்காரங்கிற பேரில் குறிப்பிடுது. அதனால் நான்கிற உணர்வு வேறு, நம்முடைய அகங்கிறது வேறு கிடையாது. நான்கிற உணர்வு வேறு, நமக்கு ஏற்படக்கூடிய thought, உண எமோஷன்ஸ் இதெல்லாம் வேறு கிடையாது. எல்லாம் ஒன்று தான். சேர்ந்த ஒரு ஒரே பேர் கொடுக்குறாங்க தான் நான்கிற பேரில் கொடுத்துடலாம்.
இந்த நான்கிற உணர்வை நம்ம எப்படி வச்சுக்கிடணும்? அது எப்படியும் வைக்க வேண்டியதில்லை, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அது முழு சுதந்திரம் கொடுத்துருங்க. முழு சுதந்திரம் கொடுத்தான்னா அது அது போக்கில் இயங்கும், அவ்வளோதான். நாம் என்ன பண்ணிடுறோம்னா, நான் நல்லா இருக்கணும், அந்த நானே வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிடுறோம். எனக்கு மகிழ்ச்சி வேணும், எனக்கு வருத்தமே வரக்கூடாது, நான் நல்ல அனுபவத்தோடு இருக்கணும். இந்த நான் வந்து ஒரு டுயலிட்டி எடுத்து டுயல் ரோல் எடுத்துருது. உண்மையிலேயே நான்கிறது எல்லாமே ஒன்று தான். அது ம மகிழ்ச்சியாக இருந்தாலும் நான் தான், வருத்தமாக இருந்தாலும் நான் தான். நான்கிறது தான் அப்படி டுயலாக இது பண்ணி ஒரு டபுள் ப்ளே பண்ணுது. நான் எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி நானுக்கு நானுடைய இயக்கத்துக்கு ஒரு ஓகே கொடுத்துட்டா போதும். எப்படி இருந்தாலும் ஓகேன்னு கொடுத்துட்டான்னா அந்த நான்கிறது வேற ஒரு டைமென்ஷனுக்கு போயிடும், ஒரு வெயிட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போயிடும், ஒரு லிபரேட்டட் ஸ்டேட்டுக்கு போயிடும். நான் நல்லா இருக்கணும், எனக்கு இந்த அனுபவம் வரணும், இந்த அனுபவம் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது நான் வந்து பலம் பெற ஆரம்பிச்சிடும். எல்லாமே ஓகே தான், எல்லாமே கரெக்டு தாங்கிற மாதிரி அகத்தை பொறுத்தளவில் எல்லாமே ஓகே, நான்கிறது எப்படி இருந்தாலும் ஓகே, இது இப்படி தான் இருக்கணுங்கிறதுல இப்படி தான் இருக்கணும்னுட்டு இல்லைன்ட்டு சொல்லி இந்த நானுக்கு வந்து முழுக்க சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உண்மையான சுதந்திரங்கிறது இந்த நான்கிறதுக்கு சுதந்திரம் கொடுக்குறது தான். அது அப்படியே தன்னைத்தானே அப்படியே எவாப்ரேட் ஆகி போயிடும். அந்த நான்கிறது தான் வந்து எல்லாத்துக்கும் பேஸாக இருந்துக்கிட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அந்த நான்கிற உணர்வை, எமோஷன்ஸை, உணர்ச்சிகள், thought, திங்கிங் எல்லாத்தையும் அந்த பண்டலை தூக்கி கீழே போட்டுருங்க, அவ்வளோதான். அந்த அக அம்சங்கள் எல்லாத்துக்குமே எந்த இம்பார்ட்டன்ஸுமே கொடுக்க வேண்டாம், அது தானாக தான் இயங்கணும். நாமளாக நினச்சி எந்த எமோஷனையும் கொண்டு வர முடியாது. அந்த எந்த எமோஷனும் இருந்தாலும் அது இயற்கையாக தான் வரணும். ஒரு சூழ்நிலையில் ஒரு சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஏதோ எமோஷன் வரும், அது இயற்கையாக தான் வரணும். நம்ம செயற்கையாக எமோஷனை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எமோஷனை பயன்படுத்தி செயலுக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் அந்த அகங்கிற அம்சத்துக்கு முழு சுதந்திரம் அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுட்டீங்கன்னு சொன்னால் எல்லாமே தன்னைத்தானே சரியாயிரும்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.